Hello friends, welcome to D K lifestyle. நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஈஸியாக செய்யக்கூடிய அவல் கேசரி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம ஒரே மாதிரி அவல் செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி செஞ்சு பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும் அவலை வச்சு. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு வந்து அவல் எடுத்து வச்சுருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து சுகர் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாதாம், பிஸ்தா, முந்திரி எது எது இருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கேசரி பவுடர் நான் ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதோட ரெண்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு நெய். இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இப்போ ஒரு கடாயை வந்து நல்லா வந்து நம்ம ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமே வச்சுக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய நெய்யை வந்து டூ டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அவலை வந்து போட்டு நல்லா வந்து பொரித்து எடுத்துடலாம். அவல் வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாக பொரியக்கூடாது, அதே சமயம் கடலும் மாறிடக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அவலை வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம அவலை நெய்யில் அவலை வறுக்கும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் அப்படி வறுத்தா மட்டும்தான் அவல் வந்து ரைஸ் மாதிரி இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போது நான் இதை வந்து வேறு மிக்சி சாடிக்கு நான் மாற்றிக்கிறேன். நல்லா ஆனதுக்கப்புறம் நம்ம ரவை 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 எப்படி இருக்குமோ அதே பக்குவத்துக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அதே கடாயில் இப்போது அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முந்திரி கிஸ்மிஸ் வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும். பாருங்கள், நல்லா வந்து வறுப்பட்டுடுச்சு. இப்போது இதையுமே நான் வேறொரு பவுலுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே நெய்யில் வறுத்து செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் பாருங்கள், நான் இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒன்று ரெண்டாக ரவை பக்குவத்துக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் அதே கடாய் வச்சுருக்கேன். அது அதில் ஒரு கப் அளவு ஒரு கப் அவல் அவ அளவுக்கு நான் ரெண்டரை கப் தண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்து தண்ணியை வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம்.
அது கூடயே நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கேசரி பவுடரையும் சேர்த்துக்கிறேன். கேசரி பவுடர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி கொதி வந்துருச்சு. இது கூடயே நான் தட்டி வச்சுக்கக்கூடிய ஏலக்காயும் சேர்த்துக்கிறேன். ஏலக்காயும் சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய அவலை வந்து சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முதல்ல கட்டி படுற மாதிரி தான் இருக்கும். நம்ம கிண்ட கிண்ட சாஃப்டாக வந்துடும். அவல் வந்து நல்லா வெந்து வரட்டும். அவல் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் சுகர் சேர்த்துக்கலாம். நம்ம அதுக்கு முன்னாடி சுகர் சேர்த்தோன்னா அவல் வந்து நல்லா வேகாது, அதற்காக தான். கை விடாமல் கிண்டலாம். பாருங்கள், நம்ம ஊற்றிக்க தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துடுச்சு. அவலும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு அவல் வந்து நல்லா வெந்து வரணும். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய சுகரை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சுகர் வந்து கரெக்டான அளவு. நீங்கள் சுகர் உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அளவு வந்து குறைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சுகர் சேர்த்தோன்னா கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா கேசரி வந்து நல்லா கெட்டிப்பட்டுரும். சுகர் நல்லா மெல்ட் ஆகி வருது. இந்த இடத்துல நான் கொஞ்சோண்டு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்தோம்னா நம்ம சாப்பிடும்போது திகட்டாது. அதுவும் இல்லாமல் அந்த சுகரோட டேஸ்ட்டை வந்து நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும். அதுக்காக நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம்.
இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த இடத்துல நெய் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய கிறிஸ்மஸ் முந்திரியை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது சூப்பரான சுவையான அவல் கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இப்போது நான் இதை வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம ரவை கேசரியோட இந்த கேசரியோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் ஒரு ட்ரை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இப்போ வேற ஒரு பவுலுக்கு வந்து நான் மாற்றுறேன். பாருங்கள், சூப்பரான சுவையான அவல் கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே பிடிக்கும். கெஸ்ட்டு யாராச்சும் வந்தாங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியாக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அப்படியே அல்வா மாதிரி வாயில் வச்சோடனே கரையும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.